ஆமா ஆமா. ஜூன் நான் செங்கல்பட்டுல தான் இருக்கேன். அப்படியா குமார்? நன்றி குமார். ஜூன் ஓகே ஜூன், பரவாயில்ல, என்னன்னா சொல்லிக்கோங்க. ஓகே. வேண்டாம், no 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 no. Hi அக்கா திவ்யா, சாப்பிடுங்க நீங்களும் ரெண்டு பேரும். ஏன் இது வச்சு கொடுத்தியா தாத்தாக்கு? அது மூடி வைடி, ஒரு மூடி எடுத்து. நான்வெஜ் சாப்பிடுறதுக்காக இல்ல, ஒரு விரதம் சரியாக முடிப்பதற்கு கடவுள் துணை வேண்டும். ஆமா அண்ணா. Okay done. ஆமா அண்ணா, அதுவும் கரெக்ட் தான். இல்ல சொல்றேன், நம்ம லைவ்ல அதை பத்தி பேசணும் இல்லையா, அதனால சொன்னேன் அண்ணா. சாப்பிட்டீங்களா அக்கா? ஜன்னி சவுண்ட் கம்மி பண்ணுமா. இல்லை, ஐயோ சாரி சாரி சாரி, நான் நிறைய கமெண்ட் சவுண்டே எல்லாம் படிச்சிருக்கேன்ல. டிவி சவுண்ட் இருக்குன்னு இதை கட் பண்ண. அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர்மா குமார், ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணா. ஓகே தங்கப்பிரபண்ணா, சொல்லவே இல்லை, என்ன சொல்லல? அருமை. ஓகே, சவுண்ட் வரல, கோவம் வருதா? ட்ரெண்டிங் போங்க ஆன்ட்டி, சொல்லுங்க நீங்க.
இதோ வந்துச்சு அண்ணா, வந்துச்சு அண்ணா. அதை கட் பண்ணி வச்சிருந்திருக்கேன் அண்ணா. கதவை மூடிட்டு வான்றேன், கேட்கவே மாட்டேங்கிறீங்க.
இன்னும் வரவே இல்லைம்மா.
அது கட் பண்ணி இருந்திருக்கேன் அண்ணா, சாரிண்ணா. ஹாய். இப்போ கேக்குதுமே, கேக்குமே இப்போ. சிஸ்டர் புரியலையே. ஹாய். பிறந்தது எந்த ஊரு? பிறந்தது தான் தூத்துக்குடி. தூத்துக்குடி தான். ஹரிஹரன் ஹாய் அக்கா. பின்னாடி தையல் மிஷின் வேற தெரியுது. தையல் மிஷின் ஏற்கனவே ஆல்ரெடி ஃபால்ட்டாக தான் இருக்கு. நீங்க என்னன்னா இது பண்ணிக்கோங்க. அது எப்படியா இருந்தாலும் கொஞ்சம் இதுவாக தான் தைக்குது, ஸ்லோவாக தான் தைக்குது. தூத்துக்குடியா? Okay okay. ம், நீங்க எந்த ஊரு? ட்ரெண்டிங் விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாம் கெட்டு போய் தான் கிடக்கா. ஆமா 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 ஆமா, எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் இதுல தான் இருக்குது. கொஞ்சம் லைட் லைட்டா ப்ராப்ளமா இருக்குது. ட்ரெண்டிங் சரி பண்ணி.